Welcome to Lotus Real Estate. நம்ம அன்றைக்கி ஒரு ரெண்டு சைடு பாதையோட உள்ள ஒரு பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு மொத்தம் வந்து அஞ்சு சென்ட்டு. இதில் வந்து தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா கணக்குக்கு வந்து ஒரு நாலு தென்னை மரங்கள், நல்லா காய்க்கூடிய மரங்கள். ரெண்டு வந்து ரோட் சைடு ரோட்டை ஒட்டினால இருக்குது. ஸோ வீடுகள் போட்டாலும் எடுக்க வேண்டியது வராது. ஸோ இதுக்கு அடுத்தது இது வந்து ரோட்லேருந்து மொதல் பிளாட்டு. உங்களுக்கு வந்து உள்ளாடி போகக்கூடிய பதினாறு அடி பாதை, ஃப்ரண்டில் ரோடு. இதுக்கு அடுத்ததில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு அடுத்தாலேயும் உங்களுக்கு வந்து ரெண்டு சைடுமே வீடுகள் இருக்குது. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு பிளாட்டு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து Puthalam சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, Puthalam, Thengamputhoor, தேரிவளை, தெற்கு Puthalam, இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காட்டும் நீங்கள் வாங்கி போடலாம். பக்கத்துலங்கிறனால அல்லாட்டும் வீடு போடுறதுக்கு பார்க்குறீங்கனாலும் பார்க்கலாம். இது வந்து நல்ல ரேட்டு. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு நாலு லட்ச ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கிடலாம் பிடிச்சிருந்து அப்படின்னா. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.